After the fall, choosing or doing evil becomes natural to man. அதாவது ஏதேன் தோட்டத்துல ஆதி தகப்பனும் தாயும் அவர்கள் பாவம் செய்து விழுந்ததான காரியத்தை தான் ஃபால் என்று சொன்னேன். விழுந்ததான அந்த நாளிலிருந்து மனுபுத்திரன் அல்லது மனுஷன் தீமையை தெரிந்து கொள்வது it become quite natural to him. எளிதாக. இப்ப நம்மளுடைய ஸ்பாவம் அப்படி சொல்றோம்ல, அப்ப அந்த ஸ்பாவத்தோடு கூட கலந்து விட்டதான காரியம். நன்மை செய்யறதுக்கு தான் கஷ்டப்படணும், தீமை செய்யறது அவனுடைய ஸ்பாவத்தோடு கூட நேச்சுரலா காணப்படுறதான ஒரு காரியம். ஆனா நன்மை செய்ய வேண்டுமானால் அதுக்கு கொஞ்சம் எஃபர்ட் அவன் கொடுக்கணும், ஒரு ஒரு ஸ்ட்ராங் டெசிஷன் மனதுல எடுக்கணும். இதை நான் செய்ய மாட்டேன். இப்ப பாவம் செய்யறது எவ்வளவு ஈஸியா இருக்கும்ல, பாவம் செய்யறது ரொம்ப ஈஸியா இருக்கும், ரொம்ப கேஷுவலா நம்ம பண்ணிட்டே இருப்போம். ஆனா அதே நேரத்துல அந்த பாவத்தை விடணும், அதை விட்டுட்டு நன்மை செய்யணும் அப்படின்னா it need effort. நீங்க உள்ளுக்குள்ளார ஒரு டிசிஷன் எடுக்கணும், இது வேண்டாம், இது ஆண்டவருக்கு பிரியம் இல்லை அப்படின்றத ஒரு டிசிஷனை நீங்க எடுக்க வேண்டியது இருக்கும். அப்ப என்ன சொல்ல வருகிறேன், நம்ம மனுஷ்குலம் விழுந்து போனதுல இருந்து தீமையை தெரிந்து கொள்வது நமக்கு சாதாரண காரியம், அது ரொம்ப கஷ்டமான காரியம் இல்லை, it's natural. அதே நேரத்துல நன்மை செய்யணும், நன்மையை தெரிந்து கொள்ளணும், ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியணும் அப்படின்னு சொன்னா it needs effort என்பதை புரிந்து கொள்ளுங்க. ஏன் அப்படி சொல்லுகிறேன்? ஆதியாகமம் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் ஏழாவது வசனத்துடைய முதல் பகுதி இப்படி வாசிக்கிறோம். ஆதியாகமம் நான்கு ஏழு முதல் பகுதி. நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ? நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வாசற்படியிலே படுத்திருக்கும். நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ? என்ன அப்படின்னு சொன்னா, விழுந்து போன பிறகு மனுஷன்ட்ட பேசுற காரியம், அடுத்த ஜெனரேஷன்ல காணப்படுற ஒரு மனுஷன்ட்ட பேசுற காரியம். நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ? நீ நன்மை செய்வ அப்படின்னு சொன்னா அது எனக்கு பிரியம், அது உனக்கு மேன்மை, உனக்கு மகிமையை கொண்டு வரும். ஆனா நன்மை செய்யாதிருந்தால், நீ பாவம் செய்தால், நீ தீமை செய்தால் என்று சொல்லல, நீ நன்மை செய்யாதிருந்தாலே பாவம் வாசப்படியில படுத்திருக்கும். நன்றாக புரிந்து கொள்ளுங்க. என்ன மனுஷன் விழுந்து போன பிறகு அவனிடத்துல ஆண்டவர் எதிர்பார்க்கிறார், every moment he has to choose good, doing good. ஒவ்வொரு நேரத்திலையும் ஒவ்வொரு காரியத்தையும் பாத்தீங்கன்னா அவன் நன்மையை தெரிந்து கொண்டு தெரிந்து கொண்டு செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார். நீ நன்மை செய்தால் மேன்மை, நன்மை செய்யாதிருந்தால், நன்மைன்னு எனக்கு தெரியும், நான் தீமையை செய்ய மாட்டேன், நன்மையை செய்ய மாட்டேன், குவைட்டா இருக்கிறேன் நான் அப்படின்னு நீ சொன்னானா கூட வாசற்படியில பாவம் படுத்திருக்குதுன்னு ஆண்டவர் சொல்றாரு. காரணம் என்ன? நீ நன்மையை தெரிந்து கொள்ள வேண்டும். தெரிந்து கொள்ளவில்லை என்று சொன்னால் ஆட்டோமேட்டிக்கா பாவம் அருகிலேயே இருக்குது என்பது அர்த்தம். சங்கீத புஸ்தகம் முப்பத்தி நான்கு பதினான்கு, சங்கீதம் முப்பத்தி நான்கு பதினான்கு. தீமையை விட்டு விலகி நன்மை செய், சமாதானத்தை தேடி அதை தொடர்ந்து கொள் என்று வாசிக்கிறோம். தீமையை விட்டு விலகி, அப்படியானால் என்ன அர்த்தம்? மனுஷன் தீமையில தான் காணப்படுகிறான். சங்க தாவீது சங்கீதத்தை சொல்றார், என் தாய் என்னை பாவத்துல கர்ப்பம் தரித்தார். அதாவது மனுக்குலம் விழுந்த நிலையிலே காணப்படுகிறது. பிள்ளை பிறக்கும் பொழுதே பாத்தீங்கன்னா ஒரு மனுஷனாக பாவம் நிறைந்த பூமியில தான் விழுது. பாவியான ரெண்டு பேருக்கு தான் அந்த பிள்ளை பிறக்குது. அர்த்தத்தை புரிந்து கொள்ளுங்க. அந்த பிள்ளை வந்து வளர்ந்து அதனுடைய ஆத்துமா சத்தியத்தை ஏற்றுக்கொண்டு அந்த ஆத்துமா ரட்சிக்கப்பட வேண்டும். அப்ப பாவத்தில் என் தாய் என்னை கர்ப்பம் தரித்தான் சொல்றதனுடைய வார்த்தை என்ன? தவறினாலே, தவறு செய்து அல்ல, இப்படி தவறினதான மனுக்குலத்தில நான் பிறந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறான். அப்ப தீமையை விட்டு விலகி அப்படின்னு சொன்னா தீமை எப்போதும் உன் கூட இருக்குது, உன்னை சுற்றி இருக்குது, உன்னை பிள்ளை கூட சுபாவமாய் இருக்கிறது. அப்ப தீமையை விட்டு விலகி நன்மை செய்ய வேண்டும். அப்ப நன்மை செய்ய வேண்டும் என்று சொன்னா அந்த தீமையை ஒதுக்கி வச்சுட்டு உனக்கு விரோதமாய் கிரியை செய்யற உன்னுடைய சுபாவத்தை நீ தள்ளி வச்சுட்டு தான் நீ நன்மை செய்ய வேண்டும். It need lot of effort. அப்ப எவ்வளவு கடினமான காரியம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்க. எளிதாக என்னால பாவம் செய்ய முடியும், ஆனா பாவத்தை விட்டு விலகிறது அப்படின்னு சொன்னா அது கஷ்டமா இருக்குது இல்ல? அதனால வார்த்தை சொல்லுகிறது, தீமையை விட்டு விலகி நன்மை செய், சமாதானத்தை தேடு, அதை தொடர்ந்து கொள். சங்கீத புஸ்தகம் ஐம்பத்தி ரெண்டு மூன்றாவது வசனம். எதற்கு இதெல்லாம் வாசிக்கிறேன்? தீமை செய்கிறது நம்மோடு கூட கலந்து இருக்குது அப்படின்னு சொல்றேன். இது உங்களுக்கு புரியணும். இந்த யதார்த்தம் உங்களுக்கு புரிஞ்சாதான் உங்களுடைய நிலை புரியும். நம்முடைய நிலை புரிந்து, ஓ நமக்கு ஒரு ரட்சகர் வேணும், நம்மளால காக்கப்படவே முடியாது, எதிலிருந்தும் தப்பவே முடியாது, என்னை காக்க ஒரு தெய்வம் வேண்டும் என்பதை புரிந்து கொண்டு அவர் செய்த காரியத்தின் மேல நம்பிக்கையை வைத்து அவரை ஏற்றுக்கொள்ள முடியும். முழுவதுமாக நம்மை அவருக்கு தாழ்த்தி ஒப்பு கொடுக்க முடியும். சங்கீதம் ஐம்பத்தி ரெண்டு மூன்று சொல்கிறது, நன்மையை பார்க்கிலும் தீமையையும் யதார்த்தம் பேசுகிறதை பார்க்கிலும் பொய்யையும் விரும்புகிறாய். இந்த வார்த்தையை நம்ம வாசித்தோம் பைபிள்னா, இந்த வார்த்தை நான் கிடையாதுப்பா, அடுத்தவன். நம்ம ஒரு பத்து பேர் இதை வாசிக்கிறோம் அப்படின்னு சொன்னா நம்ம எல்லாருமே என்ன நினைப்போம், நான் அல்ல, இது மற்ற ஒன்பது பேர் இடத்துல பேசுகிற வார்த்தை என்று நினைப்போம். அல்ல, இது மனுக்குலத்தை பார்த்து பேசுகிற வார்த்தை, மனுஷனை பார்த்து பேசுகிற வார்த்தை, உன்னுடைய சுபாவத்தை பார்த்து பேசுகிற வார்த்தை. நன்மையை பார்க்கிலும் தீமையையும் யதார்த்தம் பேசுகிறதை பார்க்கிலும் பொய்யையும் விரும்புகிறாய். அப்ப நம்முடைய ஆத்துமா நேச்சுரலாகவே எதை விரும்புகிறது? மாயையை விரும்புகிறது, தீமையை விரும்புகிறது. தீமைனே தெரியாதபடிக்கு அதை விரும்புகிறதா இருக்குது. ஆனால் நன்மை என்பது நம்ம அருகில் தான் இருக்குது, ஆனால் நமக்கு தெரிய மாட்டேங்குது என்று சொல்லுகிறதான வார்த்தை. ரோமர் ஏழு பதினெட்டுல பவுல் இப்படியாக தன்னுடைய நிலையை விளக்குகிறார். ரோமர் ஏழு பதினெட்டுல, அது எப்படி எனில், என்னிடத்தில், அதாவது என் மாம்சத்தில் நன்மை வாசமாய் இருக்கிறது இல்லை என்று நான் அறிந்திருக்கிறேன். மாம்சத்துல அப்படின்னு சொன்னா அவர் தன்னுடைய மாம்ச ஸ்பாவத்திலே சொல்லுகிறார். ஆவிக்குரியதான ஸ்பாவத்துல, தன்மையில அல்ல, தன்னுடைய மாம்ச ஸ்பாவத்துல, தன்னுடைய ஜென்ம ஸ்பாவத்துல காணப்படுகிறதான காரியத்தை குறித்து அவர் பேசுகிறார். என்னிடத்தில் என் மாம்சத்தில் நன்மை வாசமாய் இருப்பதில்லை என்று நான் அறிந்திருக்கிறேன். நன்மை செய்ய வேண்டும் என்கிற விருப்பம் என்னிடத்துல இருக்கிறது. நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டபடினாலே, ஆவிக்குரிய மனுஷனாய் மாறி இருக்கிறபடினாலே, தேவ ஆவியை பெற்றிருக்கிறபடினாலே நன்மை செய்ய வேண்டும் என்கிற விருப்பம் என்னுடைய ஆவியில உண்டு. புதுப்பிக்கப்பட்டதான மனுஷனாகிய என்னிடத்துல உண்டு. நன்மை செய்வதோ என்னிடத்துல இல்லை. அப்ப பாருங்க, it needs lot of effort. பாவத்தை விட்டு நீ விலகணும்னா, நீ ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படினா, it needs lot of effort. நீ உன்னை தாழ்த்த வேண்டும், நீ சத்தியத்துக்கு நீ உன்னை ஒப்பு கொடுக்க வேண்டும். அப்படின்னா தான் அது முடிகிற காரியம். ஏன்னு சொன்னால், நான் என்னுடைய பலத்துல நான் செய்து விடுவேன் என்று சொன்னால் வேதம் சொல்லுகிறது இல்ல, நன்மை செய்கிறதான காரியம் உன்னிடத்துல இல்ல, உன்னுடைய விருப்பமே வேறு விதமாய் இருக்கிறது. நீ மேலோட்டமாய் சிந்தித்துக் கொண்டிருக்கலாம், உன்னை குறித்து நான் இதை சாதித்து விடுவேன், அதை செய்து விடுவேன் அப்படின்னு நீ நினைத்து கொண்டிருக்கலாம். ஆனால் வேதமோ சொல்லுகிறது இல்ல, உன்னுடைய ஸ்பாவத்திலேயே அது இல்லை, அதாவது மனுஷ ஸ்பாவத்திலேயே அது இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப நன்மை செய்ய வேண்டும் என்கிற விருப்பம் காணப்படுகிறது. எப்படி? ஆண்டவரை ஏற்றுக்கொண்டதான மனுஷனை குறித்து இது வார்த்தை பேசுகிறது, நன்மை செய்வதோ என்னிடத்துல இல்லை. அப்ப பவுல் நன்மை செய்ய வேணும்னா ஒவ்வொரு நிமிஷமும் பவுலுக்கு போராட்டம். நமக்கும் நன்மை செய்யணும்னா, ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றுள்ள வாழணும்னா ஒவ்வொரு நிமிஷமும் நம்முடைய வாழ்க்கையில போராட்டம். நான் என்ன சொல்லுகிறேன், கர்த்தர் தன்னுடைய சித்தத்தை எனக்கு வெளிப்படுத்தி இருப்பார், ஆனால் அந்த சித்தத்தை நான் செய்யாம இருக்கிறனால நான் தீமை செய்கிறேன் என்று சொல்லி அர்த்தம். அப்ப ஆண்டவர் உங்களோடு கூட பேசினது இல்லையா? தன்னுடைய சித்தம் என்னது என்று ஆண்டவர் உங்களிடத்துல சொன்னது இல்லையா? இது என்னுடைய விருப்பம் என்று ஆண்டவர் சொன்னது இல்லையா? நீங்க எடுத்து வேதத்தை வாசித்து பாருங்க. நீங்கள் அவர் சொல்லுகிற இதை செய்ய கடவீர்கள், இதனை செய்யுன்னு ஆண்டவர் சொல்றாரு, அத்தனையும் உன்னை பார்த்து பேசி கொண்டிருக்கிறார். நீ இதுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார் அல்லவா? அப்ப அதை நீ செய்யல அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? நீ தீமையை சூஸ் பண்ணிட்டு ஓடிக்கொண்டிருக்கிறாய் என்று அர்த்தம் அல்லவா? அப்ப இந்த வார்த்தைகளினாலதான் நான் என்ன சொல்லுகிறேன், விழுந்து போனதான மனுக்குலத்தில் தான் நாம் காணப்படுகிறோம். காணப்படுகிறபடினாலே எந்த அளவுக்கு ஆண்டவரை நேசித்து பற்றி கொண்டு ரட்சிக்கப்பட்ட மனுஷனாக நீ காணப்பட்டாலும் கூட இந்த நாளிலே அவருடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு உன்னுடைய மாம்ச ஸ்பாவத்துக்கு இடம் கொடாதபடிக்கு அவருடைய வார்த்தைக்கு இடம் கொடுக்கிறது முக்கியம். நிறைய புரியவே இல்லை எனக்கு அப்படின்னா கூட ஒரு காரியத்தை புரிந்து கொள்ளுங்க. இது அவரிடத்திலிருந்து கடந்து வந்த வார்த்தை. இந்த வார்த்தைக்கு நான் கீழ்ப்படிவேன் என்று சொல்லி நீங்கள் ஒப்பு கொடுப்பீர்கள் என்று சொன்னால் நீங்க இந்த நாளில நன்மையை தெரிந்து கொள்கிறீர்கள் என்று அர்த்தம்.